ஆன்லைனில் நீங்கள் புது பேன் கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னா ரெண்டு விதமான வெப்சைட் இருக்குது. இப்போ நம்ம Nsdl வெப்சைட்டில் புது பேன் கார்டு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ப்ரௌசரில் Nsdl அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா இதில் வரக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. பேன் கார்டு சர்வீஸ்ன்னு இருக்கும், இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டில் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஏற்கனவே இந்த பேன் கார்டு வந்து அப்ளை பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டோக்கன் நம்பர் மட்டும் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. அந்த டோக்கன் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுவும் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே ரெசியூம் அப்ளிகேஷனை கொடுத்துட்டு நீங்கள் மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். இல்லை அப்படின்னா நியூ அப்ளிகேஷன் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு அடுத்ததாக செலக்ட் பேன் அப்ளிகேஷன் டைப்னு இருக்கும். இதில் வந்து நம்ம new PAN forty nine A அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். இதுலேயே இந்த ஃபார்ட்டி நைன் ஏன்னு இருக்கும், ஃபார்ட்டி நைன் டபுள் ஏன்னு இருக்கும். இதில் நம்ம வந்து இந்தியன் சிட்டிசன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அப்ளிகன்ட் கேட்டகரி வந்து இண்டிவிஜுவல், நம்ம தனிநபருக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். அடுத்து செலக்ட் டைட்டில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ, ஸ்ரீமதி, குமாரி அப்படிங்கிற டைட்டிலை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுடைய நேம் வந்து first name, last name, middle name. இல்லை எனக்கு ஃபஸ்ட் நேம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் நேமில் மட்டும் நீங்கள் கொடுத்துருங்க. சர்நேமில் லாஸ்ட் நேமில் கொடுக்க வேணாம். உங்களுக்கு ஒரே பேர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் நேம்லேயே கொடுத்துருங்க. இப்போ நான் வந்து ராஜேஷ்குமார் அப்படின்னு இருக்குது, ராஜேஷுங்கிறத ஃபஸ்ட் நேமில் கொடுக்குறேன், குமார் அப்படிங்கிறத லாஸ்ட் நேம் அதாவது சர்நேமில் கொடுக்குறேன். மிடில் நேம் இல்லாதனால நான் பிளாங்காக வந்து விட்டுறேன். இல்லை உங்களுக்கு ஒரே நேம் தான் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஃபஸ்ட் நேம்லேயே என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணிவிட்டு அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். டேட் ஆஃப் பர்த் வந்து ஃபஸ்ட்டு வந்து இயர் செலக்ட் பண்ணிங்க, நெக்ஸ்ட்டு வந்து மந்த்து, அதுக்கப்புறம் டேட் வந்து செலக்ட் பண்ணுங்கள். டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய இமெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பர் ரெண்டுமே வந்து யூஸில் இருக்கக்கூடிய, அதாவது கரண்ட்டில் இருக்கக்கூடிய, யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மெயில் ஐடி மற்றும் ஃபோன் நம்பரை வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். இது வந்து மேண்டேட்ரி, கட்டாயமாக நீ பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய இந்த டிப் டிக்ஸ் பாக்ஸையும் செலக்ட் பண்ணணும். அதாவது I am not robot அப்படிங்கிறத கொடுத்துட்டு சப்மிட் வந்து கொடுத்துருங்க. சப்மிட் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு டோக்கன் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகும். இந்த டோக்கன் நம்பரை வச்சு மறுபடியும் நீங்கள் ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் மறுபடியும் இந்த அப்ளிகேஷனை வந்து ரீஅப்ளை வேணால் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் இதோட பேக்கில் வந்துட்டு மறுபடியும் ரீஅப்ளை வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, ஆனால் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். இப்போ நம்ம வந்து கண்டினியூங்கிறத கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து போயிடும்.
இப்போ இதில் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்டை வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு கேட்குறாங்க. நம்ம வந்து ஆன்லைனில் தான் கொடுக்க போகிறோம், ஆஃப்லைனில் கொடுக்க போகிறதில்ல. ஆஃப்லைனில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் போஸ்டரில் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து செகண்ட் ஆப்ஷனை நீங்கள் மேக்ஸிமம் செலக்ட் பண்ணிக்கங்க. PAN application with supporting document அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். கொடுத்துட்டு உங்களுடைய இந்த பேன் கார்டு வந்து physical card and soft copy அப்படிங்கிற அந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்களுடைய ஆதார் கார்டுன்னு கடைசி நான்கு நம்பரை மட்டும் நீங்கள் என்டர் பண்ணால் போதும். என்டர் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் கார்டில் உங்களுடைய பெயர் எப்படி இருக்கோ சேம் அப்படியே நீங்கள் என்டர் பண்ணிக்கங்க. உங்களுடைய முழு பேரும் என்டர் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு உங்களுடைய ஆதார் கார்டில் இனிஷியல் வந்து முன்னாடி இருந்துச்சு அப்படின்னா அப்படியே என்டர் பண்ணுங்கள். இல்லைனா இனிஷியல் பின்னாடி உங்கள் பேருக்கு பின்னாடி இருந்தது அப்படின்னா பேருக்கு பின்னாடி என்டர் பண்ணுங்கள். இல்லை இனிஷியல் இல்லாமல் உங்கள் பேரும் அப்பாவுடைய பெயரும் வந்து சேர்ந்து இருந்தாலே அப்படியும் சேர்த்து நீங்கள் என்டர் பண்ணுங்கள். மேல் ஆர் ஃபீமேல் டிரான்ஸ்ஜெண்டர் இதை செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் பெயர் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ்ன்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஸ்ன்னு கொடுத்து இப்போ அதனுடைய டீட்டெயில் வந்து கொடுங்க. இல்லைனா நோன்னு கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து சிங்கிள் மதர், அதாவது அப்பா வந்து இல்லை அம்மா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுங்க. இல்லை அப்படின்னா நோன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இதில் வந்து அப்பாவுடைய பெயர் வந்து நீங்கள் கொடுக்கணும். அம்மாவுடைய பெயர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். கொடுத்துட்டு உங்களுடைய பேன் கார்டில் அப்பாவுடைய பெயர் வரணுமா அம்மாவுடைய பெயர் வரணுமான்னு கேட்குறாங்க. ஃபாதர் உங்களுடைய உங்களுடைய விருப்பம். அதை கொடுத்துட்டு இதில் நெக்ஸ்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கொடுத்துருங்க. அடுத்த பேஜில் வந்து உங்களுடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து கேட்குறாங்க. இப்போ இதில் வந்து எனக்கு வந்து நான் நோ இன்கம் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் மூலமாக தான் இந்த பேன் கார்டை அப்ளை பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய பேன் கார்டு டெலிவரி ஆகிறத பற்றி கேட்குறாங்க. வீட்டுக்கு வேணுமா இல்லை ஆஃபீஸ் அட்ரஸ்க்கு ஏதாவது டெலிவரி ஆகணுமான்னு கேட்குறாங்க. நீங்கள் வீட்டுக்கு வேணும், வீட்டுக்கு தான் அந்த பேன் கார்டு வரணும் அப்படின்னா அந்த வீட்டோட அட்ரஸ் முழுவதுமாக கொடுத்துருங்க. டோர் நம்பர், தெரு பேர், அதுக்கப்புறம் எந்த சிட்டி, அதுக்கப்புறம் இந்தியா அப்படிங்கிற ப்ளஸ் நைன் ஒன் கோடையும் நீங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருங்க. இல்லை ஆஃபீஸ் அட்ரஸ் இருந்தது அப்படின்னா அதையும் ஆஃபீஸ் அட்ரஸையும் நீங்கள் கொடுத்துடலாம். இப்போ இதில் கண்ட்ரி கோடு அப்படிங்கிறதுல நைன் ஒன் ப்ளஸ் நைன் ஒன்ங்கிறத நம்ம செலக்ட் பண்ணணும். இல்லை இந்தியா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆயிரும்.
ஆஃபீஸ் அட்ரஸ் இருந்தாலும் அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். மேலே நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த ஒரு ஆப்ஷனை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு அப்பாயிண்டிங் ரெப்ரசன்ட் அசீம்ங்கிறதுல எஸ்ன்னு கொடுக்க வேணாம். இதில் வந்து கட்டாயமாக நீங்கள் நோன் மட்டும்தான் கொடுக்கணும். நோன் கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு பேஜ் வந்து லோட் ஆகும். இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கிற டீட்டெயிலை பொறுத்து இதில் இருக்கக்கூடிய அந்த area code, A O code, range code இது எல்லாமே இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸினுடைய டீட்டெயில். இது ஆட்டோமேட்டிக்காக இந்த காலமில் வந்து ஃபில் ஆயிரும். நம்ம ஆல்ரெடி கொடுத்த டீட்டெயிலை பொறுத்து இதில் வந்து ஃபில் ஆயிரும். ஒருவேளை ஆகலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் இந்த டீட்டெயில் கீழேயே காலம் கீழேயே அந்த டீட்டெயிலாம் இருக்கும், அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்து செலக்ட் the below ஆப்ஷனில் வந்து இந்தியன் சிட்டிசன் கொடுத்துருங்க. ஸ்டேட்டு, சிட்டி இதெல்லாம் நீங்கள் கொடுத்து கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இதில் வந்து என்க்ளோஸ்டு அப்படிங்கிறதுல வந்து நம்ம வந்து ஆதார் கார்டு தான் கொடுக்க போகிறோம். இதில் உங்கள்கிட்ட வேறு டாக்குமெண்ட் இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் ஆதார் கார்டு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஆதார் கார்டே கொடுத்துருங்க. ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிஃபியில் ஆதார் கார்டு கொடுக்குறோம். அடுத்து ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ்லேயும் ஆதார் கார்டு தான் நம்ம கொடுக்குறோம். டேட் ஆஃப் பர்த்லேயும் ஆதார் கார்டு தான் கொடுக்குறோம். இப்போ இது வந்து உங்கள்கிட்ட வேறு டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இதில் ஹிம்செல்ஃப் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பிளேஸ், நீங்கள் எந்த இடத்துல இருந்து இந்த பேன் கார்டை அப்ளை பண்ணுறீங்களோ அதை நீங்கள் என்டர் பண்ணுங்கள். அடுத்த பேஜ் அடுத்ததாக வந்து உங்களுடைய ஃபோட்டோ மற்றும் சிக்னேச்சரை கொடுக்கணும். அதை ஜேபிஜி ஃபார்மேட் இருக்கணும். இரநூறு டிபிஐயில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த சைஸில் ஐம்பது கேபிக்குள்ளே உங்களுடைய ஃபோட்டோ வந்து இருக்கணும். நீங்கள் ஆல்ரெடி உங்கள் ஃபோன்லேயோ டெஸ்க்டாப்லேயோ சேவ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் அந்த பிளாங்காக இருக்கக்கூடியதில் உங்களுடைய ஃபோட்டோ வந்து ஷோ ஆகணும். அதுக்கு அப்போ தான் அது கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். சிக்னேச்சரும் உங்களுக்கு அதே மாதிரி தான். சிக்னேச்சரும் ஒரு சைஸ் கொடுத்துருக்காங்க, ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். அடுத்து அப்லோட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் கேட்குறாங்க. நம்ம வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் ஆதார் கார்டு மட்டும்தான் கொடுத்தோம். அதனால் ஆதார் கார்டு டீட்டெயில் மட்டும் நம்ம கொடுக்க போகிறோம். இது வந்து பிடிஎஃப் டைலில் பிடிஎஃப் ஃபைலாக வந்து கேட்குறாங்க.
இப்போ நம்ம ஒரு சில அந்த பிளாங்காக விட்டதுனால அது நெக்ஸ்ட்டு பே பேஜுக்குள்ளே போகல. அதனால் டோட்டலாக நீங்கள் ஃபில் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்த ஸ்டெப்பு வந்து இதில் வந்து போகும். இப்போ இதை நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்கள்கிட்ட வந்து பேமெண்ட் பேஜ் தான் போகும். பேமெண்ட் வந்து நூற்றி ஏழு ரூபா மட்டும் உங்கள்கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. சார்ஜ் பண்ணதுக்கப்புறம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பேஜ் வந்து உங்களுடைய ஆதார் கார்டுக்கு வந்து ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். நம்ம ஆதார் கார்டு டீட்டெயிலுக்கு வந்து கொடுத்ததுனால உங்கள் ஆதார் கார்டுக்கு வந்து ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஆதார் கார்டு டீட்டெயிலை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டு அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். மேக்ஸிமம் செவன் டேஸ்லேருந்து டென் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு பேன் கார்டு.